ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா இட்லி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இட்லி பாத்திரத்தை எடுத்துட்டேன். அதில் இந்த அளவுக்கு தண்ணி எடுத்துட்டேன். அப்புறம் ரெண்டு அச்சு எடுத்துருக்கிறேன். அப்புறம் இட்லி மாவை வந்து ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி ரெடி பண்ணிடணும். அப்புறம் வந்து ரெண்டு அச்சிலையும் இட்லி மாவை வந்து போட்டுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட், ஒரு அச்சில் ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி ரெண்டு அச்சிலையும் மாவு அழகாக ஊற்றிடணும். பாத்திரத்தை அடுப்பில் எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு அச்சை எடுத்து வச்சிடணும். அடுத்த அதுக்கு அடுத்த அச்சியை எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி ரெண்டாவது உள்ளதையும் எடுத்து வைக்கணும். அவ்வளோதான். இனி க்ளோஸ் பண்ணிடணும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு விட்டுட்டு வந்து ஆஃப் பண்ணணும். பார்க்கலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டு ஓப்பன் பண்ணலாம். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் இட்லி அழகாக ரெடி ஆகிட்டு.